السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قد سمع الله قول التي تجادلك في زوجها وتشتكي إلى الله والله يسمع تحاوركما. صدق الله العظيم. அல்லாஹ்வினுடைய மாபெரும் கிருபையால் இருபத்தி மூன்று தராவீஹ்கள் நிறைவடைந்திருக்கிறது. இன்றைக்கு ஓதப்பட்ட பல்வேறு வசனங்களில் ஒரு வசனம் நம்முடைய தராவீஹின் சிந்தனையாக எடுத்துக்கொள்கிறோம். இன்றைக்கு ஓதப்பட்ட முதல் ரக்காயத்திலே ஓதப்பட்ட முதல் வசனம் கது சமியா அல்லாஹ் கௌலல்லத்தி, அந்த பெண்ணின் வார்த்தையை அல்லாஹு தாலா கேட்டான். துஜாதிலுக ஃபி ஜௌஜிஹா, தன் கணவனின் விஷயத்திலே நபியை உங்களிடத்திலே தர்க்கம் செய்தாலே அந்த பெண்ணின் வார்த்தைகளை அல்லாஹு தாலா கேட்டான் என்பதாக அந்த வசனம் தொடங்குகிறது. அந்த சூறாவிற்கு பேரே முஜாதலா என்கிற பெயர்தான். தர்க்கம் செய்த பெண் என்று அர்த்தம் அந்த சூறாவிற்கு. யார் அந்த பெண் அப்படின்னு கேட்டால் ஹவுலா பின்த் சஅலபா ரலியல்லாஹு அன்ஹா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திலே வாழ்ந்த அன்சாரி பெண்மணி. இப்போ அந்த பெண்ணினுடைய கணவரின் பெயர் அவுஸ். எதனால் அந்த சூறா இறங்கிச்சு, அந்த வசனம் இறங்கியது அப்படின்னா, ஹவுலா பின்த் சஅலபா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கும் அவருடைய கணவர் அவுஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் ஒரு சின்ன தகராறு, சின்ன சண்டை. அந்த சண்டையில் என்ன சொல்லிட்டாங்க கணவர் அப்படின்னு சொன்னால், இனிமே நீ வந்து என்னுடைய மனைவி அல்ல, உன் முதுகு என் தாயை போன்றது அப்படின்னு சொல்லி சொல்றார். அதாவது நீ வந்து என் தாய், என் மனைவி அல்ல அப்படின்னு சொல்லி சொல்லிட்டார். இப்போ அந்த காலத்தில் மனைவியை தலாக்கு விடுவதனுடைய ஒரு வழிமுறை இந்த வழிமுறை. அவர் சொல்லுன்னு சொல்லலை, ஒரு கோபத்தில் அந்த வார்த்தை வந்துருச்சு, இனிமேல் நீ என் மனைவி கிடையாது, என்னுடைய தாய் அப்படின்னு சொல்லி. எப்படி ஒரு ஆணுக்கு அவனுடைய தாய் ஹராமோ, இப்போ அந்த மனைவி என்பவள் அந்த ஹவுஸுக்கு தாயாக மாற்றப்பட்டு விட்டால் இவர் தாய் ஹராம் என்பதை போல அந்த மனைவி ஹவுலா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க இப்போ ஹராம் ஆயிட்டாங்க, அந்த ஹவுஸுக்கு ஹராம் ஆயிட்டாங்க, இப்போ தலாக் ஆயிடுச்சு. இப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களிடத்த அந்த பெண்மணி போகிறாங்க, போய் விஷயத்த சொல்கிறாங்க, என்னுடைய கணவர் வந்து எனக்கு எனக்கு அவருடைய ஒரு சின்ன தகராறு, அந்த கோபப்பட்டு அந்த வார்த்தையை சொல்லிட்டாரு, இப்போ தலாக்கு நிகழ்ந்து விட்டதா, இதுக்கு என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும் போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உன் சம்பந்தமாக அல்லாஹ்வினுடைய இறை வசனம் எனக்கு இன்னும் வரலை, வஹி வரலை, வந்துச்சுன்னா நான் வந்து என்ன சொல்கிறேன் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. இப்போ அந்த பெண்மணி போயிட்டாங்க, வீட்டுக்கு போயிட்டாங்க. அந்த கணவர் வீட்டிலே தான் இருக்கிறாரு. அந்த கணவர் எப்படிப்பட்டவர் அப்படின்னு சொன்னால் அதிகமான தேவையுடையவர். அதனால் அந்த தன்னுடைய மனைவியின் பக்கம் நெருங்குகிற பொழுது ஒரு கட்டத்திலே ஹவுலா ரலியல்லாஹு அன்ஹா தன் கணவரை தள்ளி விட்டுட்டு வேகமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இடத்துல வர்றாங்க. வந்து கேட்குறாங்க, யா ரசூலுல்லாஹ், என் கணவருக்கும் எனக்கும் நிறைய குழந்தைகள் இருக்கிறது, நாங்கள் ரெண்டு பேரும் பிரியணும்னு ஆசை கிடையாது, தெரியாதனமா என்னுடைய கணவர் கோபத்தில் இந்த வார்த்தை வந்துருச்சு, இப்போ எங்க என்னுடைய கணவர் வந்து அதிகமாக தேவையுடையவர் என்னின் பக்கம், அதனால ஏதாச்சும் ஒரு சட்டம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி வந்து கேட்குறாங்க. இப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, அநேகமாக நீயும் உன்னுடைய கணவரும் பிரிந்து விட்டதாகத்தான் அர்த்தம், தலாக்கு நிகழ்ந்து விட்டதாகத்தான் அர்த்தம். அந்த ஹராமுன் அலைக்க, நீ உன்னுடைய கணவரின் மீது ஹராம், அவர் உனக்கு ஹராம்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க. இப்போ இதை கேட்ட அந்த பெண்மணிக்கு அழுக தாங்க முடியல, வேகமாக வீட்டுக்கு போனாங்க. வீட்டுக்கு போய் முசல்லாவை விரித்து அல்லாஹுவினிடத்திலே முறையிட ஆரம்பிச்சாங்க. இந்த வார்த்தை குர்ஆனுடைய வார்த்தை அதுதான். கத் சமிஅ அல்லாஹு கௌலல்லதி துஜாதிலுக ஃபீ ஸௌஜிஹா தஷ்தகி இலல்லாஹ், அல்லாஹ்வினிடத்திலே அந்த பெண்மணி முறையிட்டாள். முசல்லாவை விரித்து அல்லாஹ்வினிடத்திலிருந்து அல்லாஹ்வினிடத்துல கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, எல்லாம் எனக்கு வந்து ஒரு தீர்ப்பு சொல்லு, ஒரு வழியை சொல்லு, நல்ல வழியை அப்படின்னு சொன்னோடனே இப்போ அல்லாஹ் தஆலா என்ன செய்யறான்னு சொன்னால் சட்டத்தை சில சட்டங்களை இறக்குகிறான் அந்த பெண்மணிக்காக வேண்டி. தொடர்ந்து அந்த வசனங்கள் வந்துச்சு. இப்போ இந்த மாதிரி ஒரு வார்த்தை சொல்லிட்டார் அப்படின்னு சொன்னால், தன்னுடைய மனைவியை தாய்க்கு ஒப்பாக ஒருவர் சொல்லிவிட்டால் அது வந்து தலாக்கு கிடையாது, அது லிஹார் என்கிற ஒரு சட்டம். அந்த சட்டத்திற்கு நம்ம என்ன நஷ்ட ஈடா என்ன செய்யணும்னு சொன்னால், ஒரு அடிமையை உரிமை விடுவது, அல்லது ஒரு மூன்று மாதம் தொடர்ந்து நோன்பு வைப்பது, அல்லது ஒரு அறுபது மிஸ்கின்களுக்கு உணவளிப்பது. இந்த பரிகாரத்தை அல்லாஹ் தஆலா இறக்குகிறார். இப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஹவுலா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களை கூப்பிட்டு விஷயத்தை சொல்றாங்க. உன்னுடைய விஷயத்தில் அல்லாஹ் தஆலா வசனத்தை இறக்கிட்டான், இது வந்து தலாக்கு கிடையாது, உன்னுடைய கணவர் இந்த மாதிரியான பரிகாரம் செய்ய வேண்டும், செஞ்சுட்டு நீங்க என்ன செய்யலாம், சேர்ந்து வாழலாம் அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க. அதற்கு பிறகு அவருடைய கணவர் வந்து பரிகாரம் செய்தார், ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்தாங்க. இப்போ இந்த நிகழ்வு இருக்குதுல்ல, இந்த நிகழ்வில இருந்து மார்க்க அறிஞர்கள் ஒரு சில படிப்பினையை நமக்கு சொல்றாங்க. முதலாவது ஆண்களுக்கான படிப்பினை. அதாவது வீட்டில் சின்ன சண்டை நடக்குது அப்படின்னு சொன்னால் கோபப்பட்டு டக்குன்று வார்த்தைகளை விட்டு நீ ஒன்றே தலாக்கு, நீ வந்து என்ன செய், உன் கூட சேர்ந்து நான் வாழ மாட்டேன், உன்னை வந்து நான் தலாக்கு விட்டுட்டேன் அப்படின்னு அவசரப்பட்டு சொல்கிற வார்த்தையால் ஒரு மிகப்பெரிய சஞ்சலம் அந்த குடும்பத்தில் ஏற்படுகிறது. என்னதான் கோபமாக இருந்தாலும் கொஞ்சம் அனுசரிப்பு, கொஞ்சம் பொறுமை என்பது ஆண்களுக்கும் தேவைப்படுகிறது. பொதுவாக மனைவி என்பவள் ஏதாவது வீட்டில் கூட கூடன்னு ஏதாவது பேசிக்கிட்டு ஏதாவது, ஏன்னா அவர்கள் நான்கு சுவற்றுக்குள்ளே இருக்கக்கூடியவர்கள், கணவன் என்பதுதான் அவர்களுக்கான ஒரு மிகப்பெரிய உறவு, அந்த உறவை தான் அவர்கள் ஆழமாக நேசிக்கக்கூடியவர்கள். எனவே யார்கிட்ட நேசிக்கிறாங்களோ அவங்களிடத்துல அதிகமாக கோபத்தை காட்டுவாங்க, ஏதாவது வார்த்தைகளை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அதனால கணவன் திடீர்னு கோபப்பட்டு மனைவியை அடிப்பதோ அல்லது தலாக்கு விடுவதோ இது ஒரு நல்ல ஆண்மகனுக்கான ஒரு நல்ல கணவனுக்கான அழகு கிடையாது. உடைய மனைவியை எதுக்கெடுத்தாலும் தலாக்கு, எதுக்கெடுத்தாலும் அடி, எதற்கெடுத்தாலும் உதை என்பது ஒரு நல்ல ஆண்மகனுக்கான அழகு கிடையாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு ஹதீஸ்ல சொல்லுவார்கள், அபகதுல் ஹலாலி இலல்லாஹி அத்தலாக். அல்லாஹ்வினிடத்திலே ஆகுமானதிலேயே மிகவும் கோபமானது எது அப்படின்னு சொன்னா தலாக்கு தான். தலாக்கு என்பது ஹலாலு தான், தலாக்கு ஹலால், ஹராம் கிடையாது. ஆனால் அந்த ஹலாலிலேயே அல்லாஹ்வுக்கு ஆக கோபமானது தலாக் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள். அவசரப்பட்டு சொல்கிற ஒரு வார்த்தையால ஒரு மிகப்பெரிய கவலைக்குரிய வாழ்க்கையாக அந்த ரெண்டு பேருடைய வாழ்க்கையும் மாறி போகிறது. கலவை ஒரு ஒரு ஒருத்தர் ஒரு புத்தர்கிட்ட போய் சொன்னார், என்னுடைய மனைவி வந்து பேசி ரொம்ப காலம் ஆச்சு, பேசவே மாட்றா அப்படின்னு சொன்ன உடனே அந்த புத்தர் சொன்னாராம், நீ வந்து கோடியில் ஒருத்தருக்கு தான் இந்த பாக்கியம் கிடைக்கும், நீ அதிர்ஷ்டசாலி, தப்பிச்சுக்கிட்டே போ அப்படின்னு சொல்லி. அதாவது கணவன் மனைவி அப்படின்னாலே ஏதாவது ஒரு பேசக்கூடியவள், ஏதாவது ஒரு இப்படியான ஒரு தன்மை இருப்பது தான் அழகு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்கல்ல, மனைவி என்பவள் தன்னுடைய கணவனுடைய விழா எலும்பிலே இருந்து படைக்கப்பட்டால் அது கோணலாகத்தான் இருக்கும், கோணல்ல தான் உங்களுக்கு சந்தோஷம் இருக்குதுன்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதை நீங்க நேராக்க நினைச்சீங்கன்னா அந்த எலும்பு உடைஞ்சிரும், நேராக்காதீங்க, அதை அப்படியே விடுங்க, அப்படியே உங்களுடைய வாழ்க்கையை கழிக்க வேண்டும் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இந்த கணவர் எதற்கெடுத்தாலும் கோபப்பட்டு, ஏன்னா அந்த காலத்துல அப்படிதான் ஏதாவது ஒரு வார்த்தையை சொல்லிடுவாங்க, ஏதாவது ஒரு வார்த்தை. ஒரு அரசர் என்ன செஞ்சார்னா தன்னுடைய மனைவியினிடத்துல சொன்னாராம், அதாவது இந்த சந்திரன் இருக்குல்ல, இந்த சந்திரனை விட நீ அழகு இல்லை அப்படின்னு சொன்னா நீ தலாக் அப்படின்னு சொல்லி, வித்தியாசமான தலாக். நிலாவை விடவும் நீ அழகா இருக்கணும், இல்லை அப்படின்னு சொன்னா தலாக்கு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேன். இப்ப நிலாவை விடவும் நான் அழகா இருக்கிறதுக்கு எங்க போறது அப்படின்னு சொல்லி அந்த மனைவிக்கு ஒண்ணுமே புரியல. போய் இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஒரு இமாம் போய் கேட்குறாங்க, இது மாதிரி சொல்லிட்டாரு, என்ன செய்யறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லி. டக்குன்னு மஹ்ரிபுடைய நேரம் வந்துருச்சு. போய் ஹஸரத் என்ன செஞ்சாங்கன்னா போய் மஹ்ரிப் தொழு வைக்கிறாங்க. மஹ்ரிப் தொழுகையில வத்தீனி சூரா ஓதுறாங்க. இப்ப சொல்றாங்க, லக்கது ஹலக்னல் இன்சான ஃபி அஹ்சனி தக்வீம் வருது அந்த ஆயத்து. அந்த ஆயத்துக்கு பதிலாக இவர் என்ன ஓதுறாரு அப்படின்னா, லக்கது ஹலக்னல் கமர ஃபி அஹ்சனி தக்வீம், அதாவது சந்திரன் எல்லா படைப்பினங்களை விடவும் அழகு அப்படின்னு சொல்லி ஓதுறாரு. பின்னாடி இருக்கிறவங்க எடுத்து கொடுக்குறாங்க, மூன்று தடவை எடுத்து கொடுக்குறாங்க. இவர் மூன்று தடவை அதே ஓதுனால தொழுகை பாத்தில் ஆயிடுச்சு. இப்ப கேட்குறாங்க, ஏன் இந்த மாதிரி ஓதுனீங்க? அதாவது உங்களுக்கான தீர்ப்பை அல்லாஹ் தஆலா இந்த சூறாவிலே சொல்லிட்டான், லக்கத ஹலக்னல் இன்சான ஃபி அஹ்சனி தக்வீம், படைப்பினங்களையும் மனிதன் தான் ஆக அழகானவன் அப்படின்னு அல்லாஹ் தஆலாவே சொல்லிட்டான். அப்ப அந்த சந்திரனை விட நீ அழகுதான் போ அப்படின்னு சொல்லி அந்த அது சொன்ன உடனே சிரிச்சுக்கிட்டே அந்த பொம்பளை போனேன்.
இது மாதிரி ஏதாவது ஒரு வார்த்தையை சொல்லி தலாக்கு. தலாக் என்பது தாறுமாறாக அந்த காலத்தில் இருந்தது. அதற்கு பிறகு இஸ்லாம் அழகான ஒரு வடிவத்தை தந்தது. அந்த தலாக்கை இப்போ நம்ம வந்து ஒரு தவறான விஷயத்திற்காக வேண்டி பயன்படுத்த சில பேர்லாம் ஆண்கள் என்ன செய்கிறாங்க, கணவன்மார்கள் பொண்டாட்டி கூட வா மெசேஜ் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிக்கிட்டேன், உன்னை நான் வந்து தலாக் விட்டுலான்னு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு அப்படியே பரப்பி விட்டுரு, நீ வந்து தலாக்கு, நீ வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லி இப்படி ஆன்லைன் தலாக்கு, இப்படி நிறைய நிகழ்வுகள் இந்த காலத்தில் நடக்குது. தலாக்கு என்பது ஒரு சர்வசாதாரணமாக ஒரு விளையாட்டு பொருளாக இன்றைக்கு மாறிவிட்டது. அதனால்தான் அந்த ஹவ்லா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய கணவனிடத்துல இருந்து நமக்கான ஒரு பெரிய பாடம் என்னன்னா, எவ்வளவு கோபம் வந்தாலும் தன் கணவன் மனைவியை அடிப்பதோ அல்லது தலாக் விடுவதோ இது நல்ல ஒரு குடும்பத்திற்கான அழகு கிடையாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களிடத்துல ஒரு சஹாபி பெண்மணி வருவாங்க, ஃபாத்திமா பின்த் கைஸ் ரலியல்லாஹு அன்ஹா. அந்த சஹாபி பெண்மணி வந்து சொல்லுவாங்க, யா ரசூலுல்லாஹ், ரெண்டு பேர் என்ன பொண்ணு கேட்டு வந்திருக்கிறாங்க. யார் யாரு? ஒன்று அபா ஜஹம், இன்னொன்று முஆவியா. ஸல்லல்லாஹு அலைஹி சொல்வார்கள், என்ன அபா ஜஹம்? அபா ஜஹம் இருக்கிறாரே, அவர் வந்து ஃபலா யதஉல் அஸா அன் ஆத்திகிஹி, குச்சியை வந்து கீழே வைக்க மாட்டார், எப்போ பார்த்தாலும் மனைவி அடிச்சுட்டே இருக்கிறவர், அதனால அவர் வேண்டாம், அவரை கல்யாணம் பண்ணாதீங்க. முஆவியா லாமானும் லஹு, அவரிடத்துல காசு கிடையாது, அதனால நீ வந்து கல்யாணம் பண்ணாத அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதாவது அடிக்கக்கூடிய கணவனை, அதிகமாக கோபப்பட்டு எதற்கெடுத்தாலும் கையை வீசக்கூடிய கணவனை கல்யாணம் முடிக்க வேண்டாம் என்பது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதனால தான் குர்ஆன்ல அழகான ஒரு வார்த்தை, வஆஷிருஹுன்ன பில் மஅரூஃப், மனைவிமார்களிடத்திலே நல்ல விதத்திலே கணவன்மார்கள் நடந்து கொள்ளுங்கள். மனைவிக்கு அப்படி இப்படி அப்படின்னு சொல்லிட்டு குர்ஆன் ஹதீஸுகள்ல சட்டங்கள் இருந்தாலும் கணவனுக்கு அப்படி இப்படிலாம் சொல்லலை. ஒரே ஒரு வார்த்தை தான் குர்ஆன் சொல்லியிருக்கிறது, வஆஷிருஹுன்ன பில் மஅரூஃப், நல்ல விதமாக நீங்கள் மனைவிமார்களிடத்திலே நடந்து கொள்ளுங்கள் என்பதாக. எனவே தலாக் என்கிற வார்த்தையை முடிஞ்ச அளவு ஹலாலாக இருந்தாலும் அதை தவிர்த்து கொள்ள வேண்டும் கணவன்மார்கள். இரண்டாவது பெண்களுக்கான ஒரு செய்தி, அதாவது அந்த அவுஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அந்த வார்த்தையை சொன்ன உடனேயே அந்த பெண்மணி நேரா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இடத்துல போயிட்டாங்க. யா ரசூலுல்லாஹ், இதற்கு எதை ஏதாவது ஒரு தீர்வு எனக்கு வேணும், இதுக்கு தீர்வு சொல்லுங்க, நான் வந்து பிரிஞ்சு வாழணும்னு ஆசைப்படலை, சேர்ந்து வாழணும்னு ஆசைப்படுறேன். இந்த காலத்துல எவ்வளவுதான் எனக்கு சேர்த்து வைக்க முயற்சி செஞ்சாலும் பிரிந்து வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகிற பெண்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அதுவும் குடி குறிப்பாக படித்த பெண்கள், எதற்கெடுத்தாலும் குலா, எதற்கெடுத்தாலும் குலா, எனக்கு வந்து மனவிலக்கு வேண்டும், எனக்கு வந்து கணவனிடத்துல இருந்து தலாக்கு வேண்டும், எதற்கெடுத்தாலும். இன்றைக்கு தலாக்கை விடவும் குலாக்கள் அதிகமாக பெருகிவிட்டது அப்படின்னு நிறைய மதரசாக்களுடைய ஃபத்வாக்கள் இருக்கு. பெண்கள் கேட்கக்கூடிய குலா ஆண்கள் கேட்கிற தாண்கள் கொடுக்கிற தலாக்கை விடவும் இன்றைக்கு அதிகமாயிடுச்சு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க ஒரு ஹதீஸ்ல, ஐயுமா இம்ரஅத்தின் சஅலத் ஸௌஜஹா தலாக்கன், எந்த ஒரு பெண் தன் கணவனிடத்திலே தலாக்கை கேட்கிறாள், பி கைரி மா பஅஸ, எந்த ஒரு காரணமும் இல்லாம தலாக்கு கேட்கிறா அப்படின்னு சொன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஃப ஹராமுன் அலைஹா ராயிஹத்துல் ஜன்னா, சொர்க்கத்தின் வாசனை கூட அவளுக்கு ஹராமாகிவிடும் என்பதாக. சொர்க்கத்துடைய வாடையை கூட அந்த பெண்மணி நுகர முடியாது, அவளுக்கு ஹராம் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இன்றைக்கு காரணமே இல்லாமல் குலாக்கள் கேட்கிறாங்க இல்லையா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஒரு பெண்மணி, ஜமீலா என்கிற ஒரு பெண்மணி வராங்க. வந்து அவருடைய கணவனை சொல்றாங்க, சாபித்து இப்னு கைஸ் ரலியல்லாஹு அன்ஹு ரொம்ப அழகான ஒரு சஹாபி, அற்புதமான ஒரு சஹாபி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல பேச்சாற்றல், பேச்சு, அவர் பேச்சாளர் என்று பட்டத்தை பெற்றவர் அந்த சஹாபி. அப்படியான ஒரு சஹாபி. அந்த பெண்மணி வந்து குலா கேட்குறாங்க. காரணம் என்ன? காரணம் ஒன்றும் கிடையாது, நல்ல கணவர் தான், நல்ல குணமுடையவர் தான், என்னன்னு தெரியல, என்னுடைய மனசுக்கு அவரை பிடிக்கல, அவ்வளவுதான். மனசுக்கு பிடிக்கல. என்ன மனசுக்கு பிடிக்காததுனால அவருக்கு செய்ய வேண்டிய கடமையை வந்து நான் வந்து குறைய வச்சிடணும் அப்படின்னு எனக்கு பயமா இருக்கு. கடமையில குறை வச்சுட்டு அல்லாஹ் என்னை பிடிச்சிருவான். அவருக்கு குணம் எதுவுமே எல்லாமே நல்லா இருக்கு, ஆனா என் மனசுக்கு அவர் பிடிக்கல, அதுதான், இதுதான் ஒரு காரணம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. சரி, வர வழியில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த குலா கொடுத்துட்டாங்க. அதாவது காரணத்தோடு கேட்க வேண்டும். அந்த பெண்மணி இதுதான் சொல்றாங்க, இன்னைக்கு வந்து குலா கேட்கிறப்ப தன்னுடைய கணவன் அப்பாவி கணவனா இருப்பான், அவன் மீது ஆயிரத்தெட்டு பழியை சுமத்துறாங்க இல்லையா? என் கணவன் சரியில்லை, என் கணவன் அப்படி இருக்கிறான், இந்த பழக்கம் இருக்குது, அந்த பழக்கம் இருக்குது, அப்படி இப்படின்னு ஆயிரத்தெட்டு காரணங்களை கணவன் மீது சுமத்தி குலா கேட்கக்கூடிய பெண்கள் இன்றைக்கு பெருகி விட்டார்கள். அந்த ஜமீலா என்கிற பெண்மணி வந்து குலா கேட்கிறப்பயே என் கணவன் மேல எந்த தப்பும் கிடையாது, அவர் நல்லா இருக்கிறாரு, சாலிகானவர், நல்ல குணமுடையவர், நல்ல மார்க்கப்பட்டுடையவர், இருந்தாலும் என் மனசுக்கு பிடிக்கல, அவ்வளவுதான் என்பதாக அந்த பெண்மணி கேட்கிறாங்க. இன்னைக்கு எதுக்கு எடுத்தாலும் குலா. உடனே தகப்பன் ஒன்று ஒரு ஊர்ல வந்து ஒரு பஞ்சாயத்துல ஒருத்தர் தகப்பன் வந்து குலா கேட்கிறார், தன்னுடைய மனைவி தன்னுடைய குழந்தைக்காக வேண்டி, மகளுக்காக வேண்டி கேட்கிறார். என்ன காரணம் அப்படின்னு கேட்கிறப்ப மாமியார் வீட்டில் ஏழு மணிக்கெல்லாம் எந்திரிக்க சொல்றாங்க, ஏழு மணிக்கு எந்திரிக்க சொல்றாங்க. என் பொண்ணு பத்து பதினொன்று மணி வரைக்கும் தூங்கி பழக்கமான பொண்ணு, அவ எப்படி ஏழு மணிக்கு எந்திரிப்பா? இது இதெல்லாம் ஒரு காரணமா சொல்லி குலா கேட்கக்கூடிய காலம் இன்னைக்கு ஆயிடுச்சு. வீட்டில் பாத்திரம் கழுவ சொல்றாங்க, வீட்டில் கூட்ட சொல்றாங்க, பெருக்க சொல்றாங்க, அப்படி இப்படின்னு சொல்லி இதுவெல்லாம் என் மகளுக்கு செஞ்சு பழக்கம் கிடையாது, எப்படி அவள் செய்வா, அதனால அந்த கணவன் வேண்டாம் அப்படின்னு சொல்லி குலா கேட்கக்கூடிய பெண்கள் இன்னைக்கு நிறைய பேர். அதனால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த ஒரு காரணமும் இல்லாமல் குலா கேட்கக்கூடிய பெண்கள் சொர்க்கத்தினுடைய வாசனையை கூட நுகர முடியாது என்பதாக கடுமையான வார்த்தையை கொண்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசியிருக்கிறாங்க. அதனால தான் ஒரு சஹாபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஒரு பெண்மணி வந்து தன்னுடைய கணவன் இடத்துல குலா கேட்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வராங்க, என் கணவன் வந்து நல்லா தான் இருக்கிறாரு, தனிமையாக பார்க்கும்போது நல்லா இருக்கிறார், வீட்டில் இருக்கும்போது அழகாக இருக்கிறார், ஆனால் பத்து பேரோட வரும்போது அவர் மட்டும் கொஞ்சம் அசிங்கமாக தெரிகிறார், அவர் மட்டும் அசிங்கம், அதனால எனக்கு வேணாம், எனக்கு குலா வேணும் அப்படின்னு சொல்லி இப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குலா கொடுத்துட்டாங்க. குலா கொடுக்க சொல்லி கொடுத்துட்டாங்க. இப்போ அடுத்த கணவன்கிட்ட போய் அந்த கணவன் ரொம்பவும் அடிக்கக்கூடிய கணவன், அடி பயங்கரமான அடி விழுகுது வீட்டில்.
ஆயிஷா ரலியல்லாஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்கறதுக்காக வீட்டுக்கு வரப்ப ஆயிஷா அம்மா வீட்டில் இருக்கிறாங்க. ஒரு தலை துணி போட்டு வராங்க. கருப்பு கோடு, கருப்பு கலர், அதில் பச்சை கோடு இருக்குது. என்ன வாழ்க்கை எப்படி இருக்கு அப்படின்னு ஆயிஷா அம்மா கேட்ட உடனே அவர் சொன்னாங்க, வாழ்க்கையா இங்கே பாருங்க அப்படின்னு சொல்லி துணியை விலக்கி காட்டா எல்லாம் பச்சை பச்சைன்னு கோடு இருக்குது. குச்சியால் அடி அந்த அடி பச்சை பச்சைன்னு கோடு இருக்குது. அதை காட்டிட்டு என் வாழ்க்கை இப்படி தான் இருக்கு பாருங்கன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்தோடனே ஆயிஷா அம்மா சொன்னாங்க, அந்த பெண்மணி வந்தாங்க, குலா வாங்கினாங்களே இதுக்கு முன்னாடி அந்த பெண்மணி வந்தாங்க. அந்த பெண்மணி தன்னுடைய அந்த மக்கள் விளக்கி காட்டின உடனேயே அந்த துணியில இருந்த பச்சை கோடு அதிகமா அல்ல உடம்புல இருந்த பச்சை கோடு அதிகமான்னு தெரியல, அந்த அளவுக்கு அந்த பெண்மணி அடி வாங்கியிருக்கிறார்கள் என்பதாக அந்த ஆயிஷா அம்மா சொல்லுவாங்க. அதாவது முன்னாடி இருக்கிற வாழ்க்கை நல்லா இல்லைன்னு சொல்லி வேறொரு வாழ்க்கையை தேடி போனா அது இதை விடவும் மோசமாக இருக்கும். இதை விடவும் மோசமான ஒரு வாழ்க்கை அல்லாஹ் தஆலா கொடுத்துருவான். அதனால தான் அனுசரிப்பு என்பது ஆண்களுக்கும் வேண்டும், பெண்களுக்கும் வேண்டும். எனவேதான் அந்த ஹவுலா பின்த் தஅலபா ரலியல்லாஹு அன்ஹா அந்த பெண்மணியின் இடத்துல இருந்த அழகான ஒரு படிப்பினை என்ன அப்படின்னு சொன்னா, எவ்வளவுதான் கணவனிடம் இருந்து ஒரு வார்த்தை, தீய வார்த்தையோ அல்லது சுடு சொற்களோ வந்தாலும் என் கணவனை பிரியக்கூடாது என்று போராடுகிற ஒரு பெண்மணி, அந்த பெண்மணிக்காக வேண்டி அல்லாஹ் தஆலா இந்த சட்டங்களை இறக்கினான். அவர்களைப் போல பெண்கள் இருக்க வேண்டும் என்று ஒரு மிகப்பெரிய பாடத்தை மார்க்க அறிஞர்கள் எழுதுவாங்க. மூன்றாவது ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, ஒவ்வொரு பெண்ணும் தன்னுடைய வீட்டுல முசல்லாவை விரிச்சு அல்லாஹ்விடத்துல கேட்க ஆரம்பிச்சிட்டா மார்க்கம் மார்க்கத்தினுடைய சட்டங்கள் கூட மாறும் என்பதற்கு ஹவுலா ரலியல்லாஹு அன்ஹா மிகப்பெரிய படிப்பினை. ஏன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டுட்டு வசனம் இறங்கலை அப்படின்னு உடனேயே நேரா வீட்டுக்கு போய் முசல்லா விரிச்சிட்டாங்கல்ல. தஷ்தகி இலல்லா, அல்லாஹ்விடத்தில் அந்த பெண்மணி முறையிட்டாள், அழுகிறாங்க. அழுது கேட்ட உடனேயே அல்லாஹ் தஆலா அந்த சட்டத்தை மாற்றுகிறான், புதிய சட்டத்தை கொண்டு வருகிறான். எனவே ஒரு பெண்மணி வீட்டில் முசல்லாவை விரிச்சு அவ அழுக ஆரம்பிச்சிட்டா, தொழுக ஆரம்பிச்சிட்டா அப்படின்னு சொன்னா எல்லா விதமான கஷ்டங்களும் அங்கே தீர்ந்து போகும் என்பதாக மார்க்க அறிஞர்கள் எழுதுவார்கள். எனவே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இது மாதிரியான பெண் சமூகத்தை அல்லாஹ் தஆலா உருவாக்குவானாக. மார்க்கம் சொல்லக்கூடிய சொல்லக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைப்படி வாழ்கிற தௌஃபீக் அல்லாஹ் தஆலா நம் எல்லோருக்கும் தந்தல் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். آمين. الحمد لله رب العالمين. اللهم صل على رسولك سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم تقبل منا قيامنا وصيامنا وركوعنا وسجودنا وتضرعنا وتخشعنا وتمم تقصير أعمالنا يا رب العالمين. وصل على النبي محمد وآله وأصحابه أجمعين. الحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا ربي صل عليه.